தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் பொதுமக்கள் பாதையாக பயன்படுத்தி வந்த அரசுக்கு சொந்தமான நிலத்தை தனி நபர்கள் இருபது ஆண்டுகளாக ஆக்கிரமித்து அட்டகாசம் செய்வதாக நடிகர் ஜி பி முத்து புகார் அளித்துள்ளார். தட்டி கேட்ட தன்னையும் தன் குடும்பத்தையும் மிரட்டுவதாக ஜி பி முத்து வைத்துள்ள குற்றச்சாட்டின் பகீர் பின்னணி என்ன?
ஃபேமிலியாக வந்திருக்கேன். இதுக்கு மேலே ரொம்ப டார்ச்சர் பண்ணால் அடுத்தப்ப நான் மனநிலையோடு தான் வருவேன். வந்து இல்லை தீ குளிக்கிற நிலைமை தான் நான் ஆயிடுவேன். நான்
யூடியூப், இன்ஸ்டா போன்ற சோசியல் மீடியாக்களால் பிரபலமானவர் கோமாளி, பிக்பாஸ் உள்ளிட்ட ரியாலிட்டி ஷோக்களில் பங்கேற்று அதீத ஆதரவை பெற்றவர் திரைப்படங்களிலும் நடித்து வருகிறார். கலகல காமெடியால் முன்னுக்கு வந்த ஜி பி முத்து தான் வசிக்கும் பகுதியில் ஒரு தெருவையே காணவில்லை என்றும் தனி நபர்கள் சிலர் அப்பகுதியை ஆக்கிரமித்து போலி பத்திரம் தயார் செய்து விற்றுவிட்டதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி அருகே பெருமாள்புரம் கிராமத்தில் பேச்சிமுத்து என்கிற ஜி பி முத்து தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். அப்பகுதியில் நத்தம் சர்வே எண் இருநூற்று முப்பத்து மூன்றின் கீழ் கீழத்தெரு என்ற ஒரு பகுதி இருந்ததாகவும் அரசுக்கு சொந்தமான இந்த புறம்போக்கு நிலத்தை பொதுமக்கள் பாதையாக பயன்படுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளில் அந்த தெரு சிட்டிசன் படத்தில் வரும் அத்திப்பட்டி காணாமல் போனது போன்று கீழத்தெருவும் காணாமல் போய்விட்டதாக தெரிகிறது. அந்த தெரு இருந்த இடம் பல்வேறு தனி நபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாகவும் போலி பத்திரம் தயார் செய்து அதில் சில பகுதி விற்கப்பட்டதாகவும் ஜி பி முத்து கூறியுள்ளார். இதனால் அப்பகுதியில் உள்ள தனது வீட்டிற்கு பாதை இல்லாமல் சிரமப்பட்டு வருவதாக ஜி பி முத்து வருத்தம் தெரிவித்துள்ளார். அது தொடர்பாக கேட்கும்போது நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் தொந்தரவு அளிப்பதாகவும் ஜி பி முத்து புகார் அளித்துள்ளார். உள்ளூர் அதிகாரிகளை பலமுறை சந்தித்து புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்பதால் தற்போது மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்திருப்பதாக ஜி பி முத்து தெரிவித்துள்ளார். உரிய நில அளவீடு செய்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலத்தை மீட்டு தரக் கோரியும் தற்போதும் நடவடிக்கை இல்லை என்றால் தீக்குளிப்பதை தவிர வேறு வழியில்லை என்றும் ஜி பி முத்து தெரிவித்துள்ளார்.
உடன்குடி பெருமாள்புரத்தில் வந்து கீழே தெரு, காலாங்குடி கிராமம் கீழே தெருவுன்ட்டே இருக்குது. ரெண்டு ரெண்டு இது வச்சுருக்கேன். ரெண்டு வீட்டுக்கு மூணு வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கு வச்சுருக்கேன். என்ன இருக்குது புல் புல்லுன்னு இருக்குது. லாஸ்ட்டில் வந்து இன்னும் எல்லாத்தையும் காமிச்சு இந்த ஆவணங்களை எல்லாத்தையும் காமிச்சு உடன்குடியிலேருந்து தாலுகா ஆஃபீஸ்லேருந்து ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து பஞ்சாயத்து கலெக்டர் ஆஃபீஸு எல்லாத்தையும் காமிச்சாச்சு. கேட்டதுக்கு வந்து எல்லோரும் என்ன சொன்னாங்க, பாதை இல்லை இல்லைன்னு. நானும் எல்லாம் சுத்தமாக பாதையை மறைச்சு மறைச்சாச்சு. ஒரு தெருவே கீழே தெருவுங்கிறதே ஒன்று காங்கலை.
இதுக்கு மேலே ரொம்ப டார்ச்சர் பண்ணால் அடுத்தப்ப நான் மனநிலையோடு தான் வருவேன். வந்து இல்லை தீ குளிக்கிற நிலைமை தான் நான் ஆயிடுவேன். நான் அவ்வளோக்குள்ளே நான் வந்து ஷூட்டிங்கு போக முடியல, அங்கே போக முடியல, இங்கே போக முடியல, எங்கேயும் போக முடியல. நான் வந்து ஒரு கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்டு நான் வளர்ந்து, அது உங்களுக்கும் தெரியும், கஷ்டப்பட்டு வளர்ந்து வாரான் வச்சுட்டான்னு சொல்லி என்னுடைய இதை வந்து ரொம்ப குறைக்கிறதுக்கு வாங்குறதுக்கு ரொம்ப இது பண்ணுறாங்க.
அத்திப்பட்டி போல அரசுக்கு சொந்தமான ஒரு தெருவை தனிநபர்கள் இருபது ஆண்டுகளாக ஆக்கிரமித்திருப்பதாக ஜி பி முத்து குற்றம் சாட்டியிருப்பது தூத்துக்குடியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.